விழுப்புரத்தில் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகள் மணிமண்டபத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்த புகாரில் சென்னையில் அல்பாசி என்பவரை கைது செய்தது தேசிய புலனாய்வு முகமை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை விலகியதை அடுத்து கடும் பனிமூட்டம். புதுக்கோட்டை, வந்தவாசி உள்ளிட்ட இடங்களில் ஊர்தி ஓட்டிகள் அவதி. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம். தூத்துக்குடியில் 20 ரூபாய்க்கு கோழி பிரியாணி விற்பனை செய்யப்பட்ட தள்ளுவண்டி கடையில் உணவு பாதுகாப்புத் துறையினர் ஆய்வு. கோவையில் முன்னறிவிப்பின்றி மூடப்பட்ட மென்பொருள் நிறுவனம். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கக் கோரி ஆட்சியரிடம் பணியாளர்கள் மனு. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கான தண்ணீர் திறப்பு 168 நாட்களுக்கு பிறகு இன்று மாலையுடன் நிறுத்தம். தரமான உணவு மற்றும் குடிநீர் வழங்கக் கோரி கடலூர் அரசு பெரியார் கலைக் கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து GSLV F-15 ஏவூர்தியை நாளை விண்ணில் செலுத்துவதற்கான நேர கணக்கு தொடக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 240 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் விலை 60,080 ரூபாய்க்கு விற்பனை.